அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சாமிநாதன். சேலம் ஜில்லா மேட்டூர் தாலுக்கா ஆலாமத்துப்பட்டி கிராமம் கும்பார்பட்டி காட்டில் வசித்து வந்து கொண்டிருக்கிறேன். 30 வருஷமாக விவசாயம் செஞ்சு கொண்டு வந்துருக்கிறேன். ஆனால் இந்த 15 வருஷ அனுபவத்தில் சோளம் அதிகமாக சாகுபடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இது எத்தனையோ உரம் யூரியா, பல உரம் யூரியாக்கள் நாங்கள் போட்டு நாங்கள் எதிர்பார்த்த மகசூல் கிடைக்கல. நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது SML கம்பெனியிலேருந்து அக்ரிங்க வந்தார். சோளம் ஊனி 15 நாள், 15 to 20 நாளுக்குள்ளே, மேலே 20 நாளுக்குள்ளே, அதாவது டெக்னாலஜியை பயன்படுத்த சொன்னாங்க. நான் கூட இது எப்படி விடுறதுன்னு கொஞ்சம் சிரமப்பட்டேன். ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொட்டு நீர் தான் விட்டேன். இப்போ நம்ம நல்லா ஃப்ரீயாக இருக்குது, நீங்களும் விடலாம் பாரு. விட்டு 20 நாளுக்குள்ளே சோள பயிர் நல்லா தண்டு நல்லா ஊக்கமாக நல்லா பயிர் நல்லா தள தளன்னு நல்லா பயிர் ஆரோக்கியமாக இருக்குது. இந்த டெக்னாலஜி வந்து பயன்படுத்துறதுக்கு பிறகுங்க நல்லா சோள பயிர் வந்து நல்லா தண்டு ஊக்கமாகவும் நல்லா பயிர் நல்லா சிலு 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 நல்லா ஆரோக்கியமாகவும் கருது பயிர் நல்லா நீளமாக நல்லா மகசூல் நல்லா எதிர்பார்க்கணும் நாங்கள் கிடைக்கும். ஆனால் இது போடுறதுக்கு முறை தான் எங்களுக்கு இந்த காட்டில் இந்த வருஷம் இந்த வந்து சோளத்தை வந்து இந்த அளவுக்கு நாங்கள் கண்ணில் பார்க்குறோம். பயன்படுத்துறதுக்கு பிறகு சோளம் வந்து நல்லா தண்டு நல்லா ஊக்கமாகவும் நல்லா ஹைட்டாகவும் வளர்ந்துருக்குதுங்க. ஆனால் கருது பாருங்கள் எவ்வளோ செலுசெலுப்பாக இருக்குது. கருது நல்லா ஊக்கமாக கருது வந்துருக்குது. ஆனால் இதை வந்து முன்னாடி தெரிஞ்சிருந்தால் நாங்கள் பயன்படுத்தியிருப்போம். இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல. அவர் அக்ரி வந்தது மட்டும் தான் எங்களுக்கு இந்த மேட்டரே தெரிஞ்சுது. டெக்கனாவுக்கு பயன்படுத்திங்க 20 நாள் கழித்து பிரிட்டிஷ் பயன்படுத்தணுங்க. இப்போ ஏக்கராவுக்கு 3 கிலோ 4 கிலோ வரைக்கும் நம்ம பயன்படுத்த போக கருது பாருங்க, பயிர் நல்லா இருக்குது. காட்டை பார்த்தா நல்லா கிர்ன்னு உள்ளுக்கு சந்து இல்லாத பாருங்க. சுவாகு எல்லாம் நல்லா பயங்கரமாக இருக்குது. கருது நல்லா ஊக்கமாக இருக்குது. இந்த மகசூல் வந்து இது வரைக்கும் நாங்கள் இது எதிர்பார்க்கல. ஆனால் இப்போ இந்த உரத்தை போட்டதுக்கு பிறகு தாங்க நல்லா மகசூல் பயிர் நல்லா இருக்குது. நாங்கள் ஏதாவது லாபத்தை தர எதிர்பார்க்கலாம். டெக்னாலஜி சிட்டும் பிரிட்டின்ஸ்னும் பயன்படுத்துறதுனால எங்களுக்கு வந்து தட்டு பயிர் நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது. சுவாவை வந்து நல்லா நீளமாக இருக்குது. நல்லா 90லேருந்து 95 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குது. அகலம் வந்து 12 சென்டிமீட்டர் 13 சென்டிமீட்டர் அகலம் இருக்குது. ஹைட்டு ஒரு 6-7 அடி, எனக்கு மேலே ஒரு அடி உயரமாக இருக்குது. நல்லா இருக்குது. காட்டை பார்த்தாக்க நல்லா ஒரு ஆரோக்கியம் செல்வாக்கா நல்லா கருது நல்லா ஒரு கருது ஒரு இவ்வளோ இவ்வளோ நீளம் இருக்குதுங்க. கருது ஒரு கருத்துக்கு இந்த 1200 1300 சோளம் வரலாம். அந்த அளவுக்கு இந்த வருஷம் எதிர்பார்க்குறேன். ஆனால் நல்லா இருக்குது. நீங்கள் விவசாயிகாரர் வந்து இந்த டெக்னாலஜிட்டும் பிரிட்டிஷ்னா நீங்கள் சோளத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் உபயோகப்படுத்தலாம். உபயோகப்படுத்தினீங்கன்னா மகசூல் நல்லா எதிர்பார்த்த மகசூல் எடுக்கலாம். நல்லா இருக்குது. எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குது. நல்லா சந்தோஷமாக இருக்குது. டெக்னாலஜிட்டும் இந்த பிரிட்டிஷ்னு ரெண்டையும் உபயோகப்படுத்துறதுக்கு பிறகு என்னோட சோளக்காட்டை பார்த்தா ஓரளவுக்கு மாதிரியாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் அன்றைக்கி விவசாயிகாரர் வந்து விவசாயம் வந்து எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டிய தைரியமாக செய்யலாம். கண்ட செலவெல்லாம் பண்ணாதீங்க. இதை பண்ணி நீங்கள் அதிகமாக மகசூல் பெற நான் பல்லாண்டு வாழ்த்து வாழ்த்துக்கிறேன். நன்றி.